ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வல்லாரை துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இந்த வல்லாரை வந்து ஞாபக சக்தி, நினைவாற்றலுக்குலாம் ரொம்ப நல்லது, மூளைக்கு ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை நம்ம கொடுத்தோன்னா அவங்களுக்கு அவங்க மூளை வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க, நினைவாற்றல் அதிகரிக்கும். இது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும் இந்த கீரை, அதனால் இதை நம்ம துவையல் அரைச்சி கொடுக்குறப்ப அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பசங்க சாப்பிட்ருவாங்க. இது நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வல்லாரை கீரை, தக்காளி, மிளகாய், பூண்டு, தேங்காய், காஞ்ச மிளகாய் தான் நான் போட்டிருக்கேன். காரம் வந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாங்க. நான் எங்கள் வீட்டில் காரம் கம்மிங்கிறதுனால 3 மிளகாய் போட்டிருக்கேன், 4 மிளகாய் கூட போடலாம். நல்லா கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணுங்க. உளுத்தம்பருப்பு வதங்கினதும் காஞ்ச மிளகாய், பூண்டு அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளியையும் நம்ம கீரையும் போட்டு நல்லா வதக்கணும். கீரை நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வந்து நான் 2 பெரிய தக்காளி போட்டிருக்கேங்க, அது போதும். சின்ன தக்காளியாக இருந்தால் 3 தக்காளி போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி போடுறப்ப தான் அந்த கசப்பு தன்மைலாம் நமக்கு கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சட்னி டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது வதங்கிறதுக்காக உப்பு போட்டிருக்கேன். இது வந்து நான் பசங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் அது கொடுத்துருவேங்க. இல்லை தேங்காய்லாம் ஆட் பண்ணுறதுனால அந்த கசப்பு தன்மை எதுவுமே நமக்கு தெரியாது, சூப்பராக இருக்கும். இது வந்து கீரை இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாதுங்க. பசங்க நல்லா சாப்பிட்ருவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு துவையல். இதில் வந்து நம்ம தூதுவளை கூட போட்டு, இந்த வல்லாரைக்கு பதிலாக தூதுவளை போட்டு கூட பண்ணலாம். நான் அதுவும் பண்ணுவேன். தூதுவளையில் பண்ணலாம், அப்புறமா நம்ம மணத்தக்காளி கீரையில் பண்ணலாம். புதினாவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தக்காளி போட்டு பண்ணக்கூடாது, அது புளி போட்டு பண்ணணும். மற்றபடி இந்த வல்லாரை, தூதுவளை, மணத்தக்காளி கீரைக்கெலாம் இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் நம்ம வந்து சட்னி அரைச்சி கொடுத்தோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம புளியெல்லாம் ஆட் பண்ணவே தேவையில்லை. தக்காளியோட இது புளிப்புத்தன்மையே போதும். தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. இது கொஞ்சம் ஆற வச்சு தான் நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். வதங்கிருச்சு நல்லா. மிக்சியில் ஆறிடுச்சுங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப மைய அரைச்சிட வேணாம், ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே ஓகே தான். ரொம்ப அதாவது நான் ஒரு மெடிசன் மாதிரி ஆகிடாமல் ரொம்ப மைய அரைக்க வேண்டாம், அரைக்க தேவையில்லை. அரைச்சாச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இட்லி சட்னி ரெடி. சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் சாப்பிட்டு பார்த்துட்டு.
இந்த சட்னி நம்ம வந்து நிறையவே தொட்டு சாப்பிட்லாங்க. கசப்பு தன்மையெல்லாம் எதுவுமே தெரியாது. சாப்பிட்டு பார்த்தேங்க, செம சூப்பராக இருந்தது சட்னி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு துவையல். எல்லாம் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.